பரத், நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இதில் ஒரு என்னென்னா, விபத்துக்களில் இறக்கக்கூடிய நபர்கள் வந்து நல்லவர்களாக பூமியில் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு இறக்குறாங்க அப்படின்னா, இந்த விபத்தாக இருந்தாலும் தற்கொலையாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த பூமியில் இருக்க முடியாது. ஒரு சில, அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கூட சொல்லலாம். அதாவது துர்மரணம்னு சொல்லக்கூடியதில் வந்து இறக்கக்கூடியவங்க எல்லாருமே இங்கே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஆன்ம உலகத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, அது நாங்கள் ஆய்வில் இருக்கும்போது எங்களுடைய நண்பர்கள் குழுவோட கொடைக்கானலில் வந்து அடிக்கடி தற்கொலை நடந்துக்கிட்டு இருக்கும். லவர்ஸ் எல்லாம் வந்து இந்த சூசைட் இதுலேருந்து விழுந்து இறந்துருவாங்க. அதாவது வீட்டில் எதிர்ப்பு சொல்லும்போது அவங்க அங்கே போய் இறந்துடுறாங்க. இதில் ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து தொடர்பு கொண்டு கேட்டாங்க, என்னுடைய மகளோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த இதில் வந்து அந்த மகளை அழைச்சி நாங்கள் பேசும்போது வந்து இதில் இறந்தது வந்து ரெண்டு பேருமே, அந்த பாய் அந்த கேர்ள் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஏன்னா இவங்க அர்ப்பணம் ஏதாவது பண்ணணும் கொள்ளணும் ஆன்மா நிலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படும் போது அந்த பெண்ணோட ஆன்மா வந்து இங்கே தான் இருக்குது, பையனோட ஆன்மா வந்து ஆண் உலகம் போயிடுச்சு. இது எதுன்னு அந்த ஆன்மாவே சொல்லிச்சு. அதாவது நம்ம வாழுங்காலத்தில் ஒன்றா வாழ முடியாது, இறந்த பிற்பாடாச்சும் ஒன்றா வாழலாம். இது ஒரு மூட நம்பிக்கை. அப்படி யாரும் வாழ முடியாது ஆன்ம உலகத்தில், கணவன் மனைவி காதலர்கள்னு. அது என்னென்னா நூற்றில் ஒன்று ஆயிரத்தில் ஒன்று தான் அந்த மாதிரியான குடுப்பனை இருந்து வாழ வாழ்கிறவர்கள் வாழ்வார்கள், எல்லாரும் வாழ முடியாது. அதே மாதிரி வந்து அந்த பெண்ணை அழைச்சி பேசும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிச்சு. அவர் நான் மட்டும்தான் இங்கே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவர் இங்கே இல்லை அப்படின்னு. அது ஏன் அப்படிங்கிற பார்க்கும்போது பார்த்தா அந்த பெண்ணு தான் வந்து உந்துதல் கொடுத்தது. ஏன்னா பெண் வீட்டில் எதிர்ப்பு அதிகமாக இருந்ததுனால வந்து உந்துதல் கொடுக்கும்போது வந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி சொல்லி நம்ம செத்துடலாம் அப்படிங்கும்போது, அதான் காதலுங்கிற ஒரு இதில் வரும்போது ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் செத்தது. இதில் வந்து விதிப்பயன் அப்படின்றது வந்து அந்த பையனுக்கும் இருக்குது. அது இந்த மாதிரி ஒரு கண்டம், அதை தான் கண்டம்பாங்க. ஏற்கனவே இதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். கண்டம்ன்றது அந்த கண்டத்தில் வந்து அவங்க தப்பிச்சிருந்தான் இல்லைன்னு சொல்லி ஏதாவது மறுப்பு சொல்லி அந்த பெண்ணை சமாதானப்படுத்தியிருந்தானாக்கா அவன் தப்பிச்சிருக்கலாம், அந்த பெண்ணும் தப்பிச்சிருக்கும். இதே மாதிரி இந்த பெண்ணுக்கும் வந்து இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணுங்கிற ஒரு துர்மரணம் அடையணுங்கிறது விதி பயன் இருக்குது. அப்போது அவனை உந்துதல் செஞ்சது காரணத்துக்காக வந்து தண்டனை அனுபவிக்கிறதுக்கு இங்கேயே இருக்குது. அவனுக்கு அதில் விருப்பம் இருந்து இல்லைனாலும் அந்த அன்புங்கிற ஒரு ப இதுக்காக இவன்னா தன்னை ஆட்கொடுத்தான், தியாகம் பண்ணினான். இந்த தியாகமான ஒரு நிலையில் அந்த ஆன்மா ஈடுபட்டதுனால அவன் செய்த பலாபலனுக்கு வந்து ஆன்ம உலகத்தில் அவன் போயிட்டான். போயிட்டான்னா நன்னிலைன்னு சொல்ல முடியாது, ஆன்ம உலகத்துக்கு போயிருக்கிறான். ஆனால் இந்த பெண் வந்து இந்த பூமியிலேயே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் எதிர்பாராத விபத்துக்கள் நடக்கும் பொழுது நன்னிலையில் இரு இருக்கிற இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனிதர்களோட ஆன்மா வந்து நல்நிலையில் போயிடும்.
கீழ்நிலையில் அதாவது வாழுங்காலத்தில் வந்து ஒரு கடவுளுங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல், ஒரு என்ன சொல்ல, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறவர்கள் தற்கொலையோ கொலையோ விபத்தோ சந்திக்கும் போது அவர்களுடைய ஆன்மாக்கள் தான் கீழ்நிலையாக சுற்றி கொண்டிருக்குது. இதுதான் உண்மை.